14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று ராம்ஜி மாலதி சக்பல் மற்றும் பீமா பாய் அவர்களுக்கு 16வது குழந்தையாக பிறந்தார். டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் தந்தை ராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். டாக்டர் அம்பேத்கர் சதராவில் 1900இல் தனது தொடக்க பள்ளியை தொடக்க கல்வியில் தொடங்கியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இவர் தாழ்த்தப்பட்ட பிரிவினை சார்ந்தவர் என்ற ஒரே காரணத்தினால் 12 வயதிலே பல விமர்சனங்களுக்கும் ஆளானார். தண்ணீர் குடிக்க விரும்பிய போதும் தண்ணீர் பானையை தொடக்கூடாது, ஏனென்றால் தீண்டத்தகாதவர் தொட்ட தண்ணீரை நாங்கள் எவ்வாறு அருந்துவோம் என்ற விமர்சனங்களுக்கு ஆளானார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இவர் தனது பள்ளியில் அமர்வதற்கு தானே ஒரு கோணி பையையும் எடுத்து சென்றார். ஏனென்றால் அங்கேயும் ஜாதி என்ற ஒரே காரணம் தான். இவர் மகர் என்ற ஜாதியை சார்ந்தவர் என்பதால் இவர் பல துன்பங்களையும் அடைந்தார். அங்கு பணியாற்றிய பிராமிய ஆசிரியர் மகாதேவ் அம்பேத்கர் இவருக்கு அக்கறையும் பணிவும் ஊக்கமும் காட்டியவராக இருந்தார். அதனால் இவரது குடும்ப பெயரான ராம்ஜி சக்பல் அம்பாவதேகர் என்பதை பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர் என்று மாற்றிக்கொண்டார். ஏன் என்று கேட்டபோது தனது ஆசிரியரின் உதவினால் பல பட்ட படிப்புகளை படித்தார். அதனால் தனது ஆசிரியருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் என் பெயரை மாற்றிக்கொண்டேன் என்று கூறியவர். அப்படிப்பட்டவர் சின்னஞ்சிறு வயதில் எவ்வாறு துன்பங்களை அனுபவித்திருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? சின்னஞ்சிறு வயதினிலே, சின்னஞ்சிறு வயதினிலே, ஜாதி இந்துக்களின் நடுவினிலே அவதிப்பட்டார் தனிமையிலே. சின்னஞ்சிறு வயதினிலே, ஜாதி இந்துக்களின் நடுவினிலே அவதிப்பட்டார் தனிமையிலே. தீண்டாமை என்னும் கொடுமையிலே, தீண்டாமை என்னும் கொடுமையிலே அவதிப்பட்டார் தனிமையிலே. மாத்துக்கத்தா வந்தாரு, ஒன்று சேர சொன்னாரு, புரட்சி செய்ய வந்தாரு எங்கள் அம்பேத்கர், புரட்சி செய்ய வந்தார் எங்கள் அம்பேத்கர். சாதனை பல செய்து ஜாதியை ஒழித்த சமத்துவ தலைவர் அம்பேத்கர். சாதனை பல செய்து சாதியை ஒழித்த சமத்துவ தலைவர் அம்பேத்கர். சோதனை பல கண்டு சாதனையாக்கி சரித்திரம் படைத்தவர் அம்பேத்கர், சரித்திரம் படைத்தவர் அம்பேத்கர். இவ்வாறு தீண்டாமை என்னும் கொடுமையிலிருந்து தனதை எப்படி அவர் மீண்டு வந்திருப்பார் என்று நினைக்கிறீர்கள்? இவர் 1904ஆம் ஆண்டு இவரது தந்தையின் பணி காரணமாக இவரது குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தது. அங்கு எல்பிஷன்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றியும் பெற்றார். போருக்கு செல்வதற்கு சிறந்த வாள் கத்தி இரண்டையும் விட சிறந்தது கல்வி என்பதை உயர்ந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதனால் வறுமை சூழ்ந்த நிலையிலும் தனது குடும்பத்தில் வறுமை சூழ்ந்த நிலையில்.
கல்வியை தொடர்ந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவ்வாறு 1907ஆம் ஆண்டு தனது பள்ளி படிப்பை முடித்தார். அதன் பிறகு பரோடா மன்னரின் உதவியினால் மும்பை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து 1912ஆம் ஆண்டு இளங்கலை பட்டமும் பெற்றார் டாக்டர் அம்பேத்கர். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் 1915இல் மும்பை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து முதுகலை பட்டமும் பெற்றார் டாக்டர் அம்பேத்கர். 1916ஆம் ஆண்டு லண்டனில் முனைவர் பட்டமும் பெற்றார். 1923 அன்று இங்கிலாந்தில் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். இவ்வாறு அவர் பட்ட பட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது. இவருக்கு பன்முக தன்மையாளர் என்று பெயரும் உண்டு. ஏனென்றால் பொதுவியல், சமுதாயவியல், பகுத்தறிவாளர், சமத்துவ தலைவர் என்று பல பெயர்களுக்கும் இவர் ஆளானார். இவர் 1930ஆம் ஆண்டு வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட முதல் இந்தியரும் ஆவார். 1931இல் இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடந்தது. 1932ஆம் ஆண்டு மூன்றாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. வட்டமேசை மாநாட்டில் என்ன பேசியிருப்பார் என்று எண்ணீர்களா? அவர் பேசிய வார்த்தை ஒன்றுமே இல்லை. ஆனால் பிரிட்டிஷ் மற்றும் ஆங்கிலேயர்கள் என்ன கூறினார்? பட்டியலின மக்களுக்கு தனி தொகுதி வழங்கப்பட்டது. ஆனால் அதை தடுத்த காந்தியடிகள் உண்ணாவிரதம் என்ற போராட்டத்தில் ஈடுபட்டார். அதனால் அம்பேத்கர் முற்றிலும் அதை கைவிட்டார். அதன் பிறகு 1936ஆம் ஆண்டு யார் அந்த சூத்திரர்கள் என்ற புத்தகத்தையும் எழுதினார். 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றது. அதன் பிறகு 1947க்கு பின்பு இவர் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் தந்தையாக பெற்றார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் 1947 இந்திய அரசியல் சாசனத்துக்கும் தலைவராக பொறுப்பேற்றார். ஒரு நாடு முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்றால் சட்டங்கள் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்பது சட்ட அமைச்சராகவே பொறுப்பும் பெற்றார். பெண்களின் உரிமையை, ஒரு நாட்டின் பெண்களின் உரிமை என்னவென்றால் கல்வி, சுதந்திரம், சொத்து என அனைத்திலும் சம உரிமை பெற்றுக் கொடுத்தார் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இவரின் சட்டத்தை எடுத்து பார்க்கும்போது தீண்டத்தகாதவருக்கும் பெண்களுக்குமே அதிகமாக இருந்தது. அதனால் இவர் இல்லை என்றால் பெண்கள் இன்று கல்விக்கு சென்றிருக்கவே வாய்ப்பே இல்லை. பள்ளிக்கூடம் பக்கம் கூட ஒதுங்கியிருக்க வாய்ப்பில்லை. டாக்டர் BR Ambedkar அவர்கள் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்று டெல்லியில் அவர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இயற்கை மரணம் அடைந்தார். சட்டமேதை அம்பேத்கரடா, படிச்ச பட்டம் பெற்ற தலைவன் தானடா. சட்டமேதை அம்பேத்கரடா, படிச்ச பட்டம் பெற்ற தலைவன் தானடா. எத்தனை துன்பங்களை தாண்டியும் ஏழை மக்களுக்காக வாழ்ந்தாருடா. எத்தனை துன்பங்கள் தாண்டியும் ஏழை மக்களுக்காக வாழ்ந்தாருடா. நான் வணங்கும் தெய்வம் மூன்று. ஒன்று அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை.
கோவில்களின் முன் வெட்டப்படுவது ஆடுகள், சிங்கங்கள் அல்ல. ஆடுகளாக இருப்பதை தடுத்துவிட்டு சிங்கங்களாக வீறு கொண்டு எழுங்கள். நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்ற அம்பேத்கரின் கொள்கையை நான் கடைபிடிப்பேன் என்று கூறி இத்துடன் எனது உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.